ஸ்கூலில் அடிக்கடி டூருக்கு போடுவாங்க. அப்போ நான் சின்ன அப்போ எயித்து படிக்கிறப்ப எயித் எயித் எயித்து படிக்கும்போது ராமு ட்ராவல்ஸும் ட்ராவல்ஸ் வரும். நைட்டே ஸ்கூலில் தங்கிடுவோம். காலைல அஞ்சு மணிக்கு அந்த வண்டி கிளம்பிச்சு பசங்கள்லாம் ஏறிட்டோம். அது போயிட்டு வந்தவர் பார்த்தா வாழ்க்கையே வேறு மாதிரி இருக்குது. டூர் போகும்போது பார்த்தீங்கன்னா சராசரி மனுஷங்க தான் அவங்களாம் பார்த்தா என்னமோ தேவர்களமாக இருப்பாங்க. அப்படியே ஆனந்தமாக இருக்கும். செடி கொடிகள் அவ்வளோ சந்தோஷம் தரும். உலகத்தில் பார்க்குற எல்லாமே இன்பம், எல்லாம் இன்பமயம்னு ஒரு பாட்டு இருக்கும். எல்லாம் இன்பமயம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அது எல்லாமே கண்டசாலா பண்ண பாட்டு, எல்லாமே இன்பமாக தெரியும். அந்த என்டர்டெயின்மெண்ட், அந்த வெளி உலக பார்வை, உலக பார்வை நமக்கு இன்பத்தை கொடுக்கும். அதனால தான் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும். அது வெளியே போயிட்டு வந்தோடனே படித்தா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாடங்கள். நம்ம நிறைய வெளியூர்களுக்கு போகணும், சுற்றணும், வைக்கணும், பார்க்கணும் அப்படின்னு ஆசை வந்துச்சு. நம்ம சொந்தமாக கார் வாங்கணும், நம்ம இந்த காரில் போகணும், ஃபேமிலியோடு போகணும், இப்படி அந்த ஆசை வளர ஆரம்பிச்சு. ஒரு பஸ்ஸில் உட்காந்து போன ஒரு அனுபவம் சொந்தமாக கார் வாங்கி வளர்கிற அளவுக்கு என்னை மாற்றிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக தேவை. விடுமுறையில் ஊருக்கு போகணும் வரணும், இடையில டூர் போகணும் வரணும். சனி ஞாயிறு லீவ் வைப்பாங்க. அப்போ எங்கள் ஊரில் சனி ஞாயிறில் என்ன பண்ணுவாங்க, குழந்தைகள் தாத்தா வீட்டுக்கு போவாங்க. இந்த காப்பர் லீவ், வரப்பரிசு லீவ், குவார்டர்லி ஆஃப் இயர்லி எக்ஸாம் லீவில், ஆனுவல் லீவில் கூட என்ன பண்ணுவாங்க, அவங்க தாத்தா வீட்டுக்கு ஒரு கிராமத்துக்கு போவாங்க. போய் நல்லா தல தல தலன்னு செழிப்பாக வருவாங்க. ஏன்னு கேட்டால் தாத்தா வீட்டில் நல்ல சாப்பாடு, நல்ல வயல், அந்த ஆத்தங்கரை சுற்றி பார்த்து விளையாண்டது, இதெல்லாம் மறக்க முடியாது. அங்கே போய் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படா அடுத்த வருஷம் வருவோம், அடுத்த வருஷம் நல்லா வரணும்ட்டு சந்தோஷமாக அங்கேருந்து வந்தேம்பாங்க. அப்போ அவங்க தாத்தா பாட்டி சொல்லுவாங்கன்னா, அடுத்த வருஷம் வரும்போது நல்ல மார்க்கோட வரணும் நீங்கள். கண்டிப்பாக தாத்தா, கண்டிப்பாக மாமா பாட்டி அப்படின்னு வருவாங்களா, கண்டிப்பாக அத்தை, கண்டிப்பாக மாமா அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆக இந்த என்டர்டெயின்மெண்ட், இடமாற்றம், இடமாற்றங்கிறது ஒரே விட்டு பறவை கூட்டிலேருந்து காலைல விரைவில் போகுது, வருது, ராத்திரி வந்து படை கூட்டத்தில் வந்துடுது, அப்படியே போயிடுதா? இல்லை இல்லை, நம்ம வெளியூர் போகணும்னா வெளியூர் போகணும், நம்ம சொந்த ஊருக்கு வந்துடணும். இதுதான் வாழ்க்கையில் சு சுவாரஸ்யம் கொடுக்கும், அனுபவபூர்வமான கலர்ஃபுல் லைஃப் கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டு வச்சுக்கோங்க. எங்கேயாவது வெளியூர் போகணும் வரணும் அப்படின்றத கண்டிப்பாக ஏற்படுத்திக்கங்க. அது உண்டு கண்டிப்பாக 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 தேவை. நல்ல வளர்ச்சி அடைவதற்கு, மனம் விசாலம் அடைவதற்கு, மூளை பெருவா பெருவாரியாக வளர்ந்து பேரறிவாளராக நீங்கள் மாறுவதற்கு இந்த பயணங்கள் மிகவும் உதவியாக இருக்கும். வெளியூர் பயணம் எங்களை பயணக்கட்டுரை எழுத சொல்லுவாங்க. ஸ்கூலில் பயணக்கட்டுரை எழுது. அந்த பயணக்கட்டுரை எழுதும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். ஸோ வாழ்க்கையில் என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக ட்ராவல் அவசியம் தேவை. டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நெசசிட்டி வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம் என்பதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.